வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
பலர் சரித்திரங்களில் இருக்கிறார்கள். ஒரே ஒரு தலைவர்தான் சரித்திரமாக இருக்கிறார். அவர்தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் என்று சொன்னால் அதை மறுக்க முடியாது. எல்லா நடிகர்களும் படமாக நடித்தார்கள். ஒரே நடிகர்தான் அதை கூட வாழ்க்கை பாடமாக நடித்தார். அவர்தான் எம்ஜிஆர் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் பேசுகிற பொழுது, எதிரணி தலைவர் பேசுகிற பொழுது சொன்னார்கள், குடும்ப மேன்மையை பற்றி தான் தாய் சத்யபாமா அவர்கள் சொல்லி சொல்லி வளர்த்தார்கள் என்று சொன்னார்கள். நானும் அதை ஒத்துக்கொள்கிறேன். அன்னையார் அவர்கள் சொல்லுகிற பொழுது, எம்ஜிஆர் சின்ன வயதிலே இருக்கிற பொழுது சொன்னார்களாம், நீ நூறு ரூபாய் இருக்கிற பொழுது ஒரு ரூபாயை கொடுப்பதற்கு கற்றுக் கொடுத்தால் தான் உன்னிடத்திலே ஒரு லட்சம் ரூபாய் வருகிற பொழுது நூறு ரூபாய் கொடுப்பதற்கு உன் மனம் சம்மதிக்கும் என்று சொல்லி சொல்லி வளர்த்து கொள்கை மேன்மையைத்தான் அன்னை சத்யபாமா அவர்கள் சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். அவருடைய சினிமா பாட்டே அப்படித்தான். சினிமா பாட்டுல வந்து தான் பட்ட வறுமை எந்த சூழ்நிலையிலும் தமிழகம் பட்டுவிடக் கூடாதே என்று கவனம் செலுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். வறுமை இருக்கக்கூடாது என்பதிலே தான் பட்ட வறுமை, தான் பட்ட கஷ்டம் எந்த சூழ்நிலையிலும் தமிழனுக்கு வந்துவிடக் கூடாதே என்று கவனமாக செயல்பட்டவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ள வேண்டும். சொன்னதை செய்தவர். சில பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிந்தவரை எம்ஜிஆர் அவர்கள் சினிமா வேறு அரசியல் வேறு என்று பார்க்காதவர். சினிமாவில் நடித்ததை அரசியலிலே செய்து காட்டினார். அரசியலிலே செய்ய வேண்டியதை சினிமாவிலே சொல்லி காட்டிய தலைவர் புரட்சி தலைவர். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சினிமாவில் ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு பாடலையும் எழுதுகிற பொழுது கூட கவிஞர்கள்ட்டையும் வசனகர்த்தாட்டையும் உட்கார்ந்து அவர் திருத்தி இருக்கிறார். கண்ணதாசன் கூட சொன்னாரு, அம்மா சொல்லும் போது கண்ணதாசனை சொன்னாங்க பாத்தீங்களா, கண்ணதாசன் பேசும்போது சொன்னாராம், என்ன வாத்தியார் வாத்தியாருங்கிறீங்க, அவர் எந்த ஸ்கூல்ல பாடம் எடுத்தார் அப்படின்னு. அதற்கு பிறகு அவர் சொன்னாராம், உண்மையிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாத்தியார் தான், என்னுடைய பாடல்களில் கூட எத்தனையோ இடத்திலே சிவப்பு மையால் திருத்திய பெருமைக்குரியவர் புரட்சி தலைவர் என்று கவியரசர் கண்ணதாசன் சொல்லி இருக்கிறார். உண்மையிலே அவர் எத்தனை பாட்டு தெரியுமா? அவருடைய பாட்டு வரிகளெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா வசனங்கள்ல கூட கவனம் செலுத்துவார். ஒரு படத்துல வில்லன் பேசி இருக்கிறார், தோல்வி வெற்றி ஒன்றையே பரிசாக பெறுபவன் நான் அப்படின்னு வில்லன் பேசுவான். வெற்றி ஒன்றையே பரிசாக பெறுபவன் நான் என்று வில்லன் பேசும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசுவார், நான் எப்பொழுதுமே எதிரிகளுக்கு தோல்வி ஒன்றையே பரிசாக கொடுப்பவன் என்று புரட்சி தலைவர் பேசிய வசனங்கள் கூட அதுல ஒண்ணு ஒன்னையும் நீங்க அளந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க வரிகளாக இருக்கும். இன்னொன்னு சொல்லணும்னா அவருடைய கொள்கை என்ன தெரியுமா? பகைவனுக்கு அருளுகிற நன்னெஞ்சம் அவர்கிட்ட இருந்துச்சு. பகைவனுக்கு அருளுகிற நன்னெஞ்சம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல எம் ஆர் ராதா ராமாவரம் தோட்டத்துல சுட்டுறார். நீங்க அந்த நேரத்துல பார்த்தா தொண்டர்கள் எல்லாம் குவிந்து விடுகிறார்கள் ராதாவை பிடித்து மடக்குவதற்காக. அப்ப என்ன சொன்னார் தெரியுமா எம்ஜிஆர்? ராதா அண்ணனை பத்திரமா கொண்டு போய் விட்டுருங்க, என்னுடைய அண்ணன் ராதா அவர்களை பத்திரமாக காப்பாற்றுங்கள் என்று பகைவனாக இருப்பவர்களை கூட நேசித்த ஒரு தலைவன் இருந்தார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரு அந்த வறுமை எந்த சூழ்நிலையிலும் இருக்கக்கூடாது என்று கவனமாக இருந்தார். அதனாலதான் பட்டுக்கோட்டையை கூட பாடல் எழுதுகிற பொழுது என்ன எழுத வச்சாரு? வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. திருடாதேங்கிற அந்த படத்தினுடைய தலைப்பை வைத்தவருக்கே ஐயாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்தவர். நீங்க அந்த அந்த பாசிட்டிவ்னு சொன்னீங்களே, அந்த பட தலைப்பு வச்சவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. நீங்க அவர் சம்பாதிச்ச பணத்துல பாதி பணம் ஸ்டூடியோ ஊழியர்களுக்கு அப்பப்ப எண்ணி கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லன்மைக்கு சொந்தக்காரராக இருந்தார். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய பண்பு என்னன்னா தன்னம்பிக்கையை வளர்த்தவர் சினிமாவில். தன்னம்பிக்கை எங்கேயாவது வந்து ஒரு கோழைத்தனத்தை அவர்கிட்ட பார்க்க முடியாது. மாபெரும் சமைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றக்குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று தன்னம்பிக்கையை விதைத்த ஒரு மிகப்பெரிய தலைவர் யார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். உழைப்பு அவருக்கு தாரக மந்திரமாக இருந்தது. உழைப்பு என்னைக்காவது சோர்ந்து இருந்தாரா? அவர் சொன்னபடியே இருந்தார். உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே என்று சொன்னது போல ஒரு கால் சீட்டுங்கிறது எட்டு மணி, எட்டு மணி. ஆனா ஒரு படத்துக்கு நூறு கால் சீட்டு கொடுத்த ஒரு நடிகர் யார் என்று சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஒளி விளக்குக்கு நூறு கால் சீட்டு கொடுத்தார். இன்னொன்னு, நீங்க படத்துல சொன்னதை வாழ்க்கையில செஞ்சு காட்டினார். ஒரு படத்துல கூட சிகரெட் அடிக்கிற மாதிரி காட்சியை வைக்க கூடாதுனார். கூண்டுக்கிளின்னு ஒரு படம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் போட்டி போட்டு நடித்துக் கொண்ட படம். அதுல வில்லன் சிவாஜி, எம்ஜிஆர் வந்து கதாநாயகன். அதுல டி ஆர் ராமநாத் ரமண்ணா சொன்னாராம், நீங்க வந்து விரக்தியினுடைய உச்சத்துக்கே போற நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும், அதனால இந்த காட்சியில நீங்க சிகரெட் அடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு மறுத்தார் புரட்சி தலைவர். ஆனாலும் கூட நீங்க அடிச்சுதான் ஆகணும், அப்பதான் இந்த படம் வெற்றி அடையும்னு சொன்ன போது வேண்டா வெறுப்பா அந்த சிகரெட்டை எடுத்து அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாராம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கையில வச்சு அந்த சிகரெட்டு புகை அப்படியே புகஞ்சுக்கிட்டு இருக்கும். கடைசியில சீ அப்படின்னு தூக்கி எறிவாராம். அப்ப அப்ப கூட வாயில வச்சு குடிக்காம கையில அந்த சிகரெட்டு புகையை புகைய விட்டு வேண்டாம் என்று தூக்கி வைக்கிற காட்சியில் தான் நடிப்பேன் என்று திரையுலகிலே சமரசம் செய்யாமல் நடித்த ஒரு நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. மகாகவி பாரதி சொன்னான், பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர்னா மகாகவி பாரதி. பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னான், என் சாம்பலிலும் தமிழ் மனம் கமழ வேண்டும், மரணமில்லாத பெருவாழ்வு வாழ வேண்டும்னு ராமலிங்க அடிகளார் பாடினாரு. கண்ணதாசன் சொன்னாரு, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு சொன்னாரு. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாலியை வைத்து எழுத சொன்னார், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று எழுதினாரே, அந்த வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்த மனிதர். நீங்க அதிசயமே அசந்து போகும் அதிசயம் யாருன்னு கேட்டீங்கன்னா அது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஒருவராகத்தான் இருக்கும் என்பதனை இன்னொரு செய்தி, சாதாரண குடிமகனை கூட தலைவராக்கி காட்டிய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல விழுப்புரம் சட்டமன்ற தேர்தலுக்கு மாம்பழம் பட்டு ராம்ரெட்டி அவர்களை அந்த தொகுதியினுடைய அமைப்பாளர் கிருஷ்ணன் அவர்கள் பரிந்துரை செய்கிறார் புரட்சி தலைவர்கிட்ட. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் கேட்கிறாரு, என்ன அப்படி என்ன அவருக்கு ராம்ரெட்டிக்கு அப்படி என்ன பெரிய மரியாதை தொகுதியில இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணன் சொல்றாரு, மிகப்பெரிய பணம் வச்சிருக்கிறாரு, பணம் வைத்திருக்கலாம். எம்ஜிஆர் சொன்னாராம், பணம் வைத்திருக்கலாம், ஆனால் மக்கள் மத்தியிலே அவருக்கு பண்பு தெரிந்திருக்கிறதா? அவர்கிட்ட செல்வம் அதிகமா குவிஞ்சிருக்கலாம், ஆனா மக்கள்கிட்ட அவருக்கு செல்வாக்கு இருக்கா? அதனால நான் அவருக்கு சீட்டு தர முடியாது, நீதான் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நிற்க வேண்டும் என்று சாதாரண ஆட்களை கூட மிகப்பெரிய ஆட்களாக ஆக்கி காட்டிய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே என்பதனை சொல்லி, குடும்பத்தையும் சொத்தையும் பெரிதாக நினைக்காமல் தான் வாழ்ந்த வாழ்க்கையையே ஏழை எளியவர்களுக்கு அர்ப்பணித்த ஒரு தலைவர், கொள்கை முழக்கமாகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய சினிமா வசனங்களும் சரி, அவருடைய சினிமா பாடலும் சரி, அவருடைய பொது வாழ்வும் கொள்கை முழக்கமாகவே மேலோங்கி இருந்திருக்கிறது என்பதாக சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம், நன்றி.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கை நேர்மையே என்ற தலைப்பிலே அவருடைய பாடல்கள் மூலமாகவும் நடிப்பின் மூலமாக கிடைக்கப்பெற்ற படிப்பினைகளையும் அழகுபட எடுத்து வைத்தார் பேராசிரியர் கண்ணதாசன் அவர்கள். உண்மைதான் அது. ஏன்னா அவர் வந்து சிகரெட்டு பிடிக்கிற மாதிரி கூட எந்த காட்சியிலுமே நடிப்புக்கு கூட ஒரு தீய பழக்கத்தை சமூகத்துக்கு அவர் வழங்கலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராச்சும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.